வீரம் நிமிர தீரம் திமிர நேரம் இதுவே வா வா தலைவ மாற்றம் நிகழ மையம் திகழ வா வா தலைவ வா. வீரம் நிமிர தீரம் திமிர நேரம் இதுவே வா வா தலைவ மாற்றம் நிகழ மையம் திகழ.
இந்தியாவின் கிங் மேக்கர் காமராஜர் மக்கள் நீதி மய்யம், மக்கள் நீதி மய்யம். டாக்டர் எம் பி கமலஹாசன் அவர்கள், டாக்டர் எம் பி கமலஹாசன் அவர்கள்.
இன்னைக்கு வந்து பெருந்தலைவர் காமராஜரோட நூத்தி இருபத்தி மூணாவது பிறந்த நாள். அதனால கோவை மக்கள் நீதி மய்யம் சார்பாக அவருக்கு வந்து ஆள் உயர் சிலுவைக்கு வந்து மாலை மரியாதை தெரிவிக்கிறதுக்காக எங்கள் தலைவர் கமலஹாசன் அவர்கள் அஹ், அறிவுறுத்தலின் பேரில் நாங்கள் இங்க வந்திருக்கிறோம். இப்போ எல்லாருமே வந்து காமராஜர் ஆட்சி கொடுக்கணும், காமராஜர் ஆட்சி கொடுக்கணுங்கிறது ஒரு ப்ரொபகண்டா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு மேக்சிமம் பார்த்தீங்கன்னா அது வந்து எங்கள் எங்கள் தலைவர் எங்கள் தலைவர் எங்கள் கமலஹாசன் அவர்கள் எடுத்துட்டீங்கன்னா காமராஜர் மடியிலேயே வளர்ந்த ஒரு பிள்ளை அவர். அவர் காமராஜர் கூட நெருங்கிய பழக்கம் உள்ள ஒரு தலைவர் எங்கள் தலைவர் அவர்கள். அதனால வந்து அவரு அவரோட காமராஜரோட கொள்கையை வந்து கண்டிப்பாக எடுத்து செல்லக்கூடிய எல்லா தகுதியும் மக்கள் நீதி மையத்துக்கு இருக்குது. அதனால அவரோட பிறந்த நாளை வந்து இப்ப தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற மக்கள் நீதி மையத்துக்காரங்க சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஆளுநர் சிலைக்கு மாலை போட்டு கொண்டாடிட்டு இருக்கிறாங்க.